திருச்சிற்றம்பலம். தேவாரம் திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையில் நாற்பத்தி ஒன்றாவது பதிகம் திருச்சாய்க்காடு பதிகம். இதன் பண் சீகாமரம், ராகம் நாத நாமக்கிரியா. திருச்சிற்றம்பலம்.
நீ நாளும் நன்னெஞ்சே நீனை கண்டாய் யார் அறிவார். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யார் அறிவார். சாநாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டெம் பெருமார்க்கே. சாநாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டெம் பெருமார்க்கே. பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப. பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப. நானாளும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. நானாளும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. நொம்பைந்து புடை தொல்கு நூபுரம் சேர்மெல்லடியார். நொம்பைந்து புடை தொல்கு நூபுரம் சேர்மெல்லடியார். அம்பந்தும் வரி கழலும் அரவம் செய் பூங்காழி. அம்பந்தும் வரி கழலும் அரவம் செய் பூங்காழி. சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும். சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் எம்பந்தம் என கருதி ஏத்துவார் கிடர்கெடுமே. எம்பந்தம் என கருதி ஏத்துவார் கிடர்கெடுமே.
திருச்சிற்றம்பலம்.